1911ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கார் கம்பெனி தான் நிசான் கம்பெனி. ஜப்பான் நாட்டுல கொடிகட்டி பறந்த கம்பெனி. ஆனால் அந்த கம்பெனி 1995ல இருந்து 1999 வரைக்கும் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சது. ஏகப்பட்ட கடன். இனிமேல் நிசான் நிறுவனத்தை நடத்தவே முடியாது அப்படின்ற நிலையில இருந்தாங்க. அப்படி நஷ்டத்தில் இருந்த நிசான் நிறுவனம் அதிலிருந்து மீண்டது எப்படி அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். 1999ஆம் ஆண்டு நிசான் நிறுவனத்தினுடைய போர்டு மீட்டிங்ல பெரிய பெரிய தலைகள் எல்லாம் உட்கார்ந்துருக்கு. அப்பதான் ஒருத்தர் சொல்றாரு, கடந்த 3 வருஷமா நம்மளோட நிறுவனம் நஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட கடன் வேற ஆயிப்போச்சு, நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தவே முடியாது. ஒண்ணு நிறுவனத்தை யார்கிட்டயாவது விற்கணும், இல்ல நிறுவனத்தையே இழுத்து மூடணும், வேற வழியே இல்லை அப்படின்னு மீட்டிங் போயிட்டு இருக்கு. நம்ம நிறுவனத்துல யாராவது முதலீடு பண்ணாங்க அப்படின்னா நாம இன்னும் சில நாள் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னு அந்த மீட்டிங்ல யோசனை சொல்றாங்க. அதன் பிறகு நல்ல முதலீட்டாளர்களை தேடுறாங்க. அதுக்கு பிறகுதான் ரெனால்டு நிறுவனம் இந்த நிசான் கார் கம்பெனியில முதலீடு பண்ண முன் வந்தாங்க. 1999ஆம் ஆண்டு ரெனால்டு நிறுவனம் $5.4 பில்லியன் முதலீடு பண்ணி நிசான் நிறுவனத்தினுடைய 36% பங்குகளை வாங்கிக்கிறார். இந்த மாதிரி Renault car company Nissan car கம்பெனியில முதலீடு பண்ணதால ரெனால்டு நிறுவனம் எங்கள் நிறுவனத்தினுடைய ஒரு ஆள் உங்க நிசான் கம்பெனில வந்து COO, chief operating ஆபீசரா பொறுப்பேற்றுக்குவாரு, அவர் உங்களை கைட் பண்ணுவாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நீங்களும் பணம் போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு நிசான் நிறுவனமும் சம்மதிச்சாங்க. சரி, அந்த பொறுப்பேற்றுக்க போற ஆள் யாருன்னு கேட்டாங்க. அவர் யாருன்னா அவர் தான் கார்லஸ் கோன் அவர்கள். இந்த கார்லஸ் அவர்கள் 1954ஆம் ஆண்டு பிரேசில் நாட்டுல பிறந்தவர். ஆனா இவங்களுடைய அப்பா அம்மா எல்லாருமே லெபனான் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான். அவருடைய அப்பா பிரேசில்ல வேலை பார்த்துட்டு இருந்ததால அவர் பிரேசில்ல பிறந்தாரு. அதனால பிரேசில் நாட்டு குடியுரிமை கிடைச்சது. 6 வருடங்களுக்கு பிறகு 1960ல அவங்க அப்பாவும் அம்மாவும் லெபனானுக்கு திரும்ப போயிட்டாங்க. அதனால அவருக்கு லெபனான் நாட்டு குடியுரிமையும் கிடைத்தது. இவங்க ஃபேமிலி கொஞ்சம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு படிச்சு குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு வெறித்தனமா படிக்கிறாரு. 1978ஆம் ஆண்டு படித்து முடித்தவுடன் மிச்லின் டயர் கம்பெனில இவருக்கு வேலை கிடைத்தது. அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உயர்ந்து மிச்லின் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புக்கே வந்துடுறார். அவருடைய இந்த அசாத்திய திறமைகளை பார்த்து மிச்லின் நிறுவனம் அவரை அமெரிக்காவுக்கும் கூப்பிடுது. அமெரிக்காவில சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசரா அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 1978ல இருந்து 96 வரைக்கும் 18 ஆண்டுகள் தொடர்ச்சியா அவர் மிச்லின் நிறுவனத்துலதான் வேலை பார்த்தார். அதன் பிறகுதான் ரெனால்ட் அப்படின்ற இந்த கார் கம்பெனிக்கு மாறினாரு. 1996ஆம் ஆண்டு ரெனால்ட் நிறுவனத்தினுடைய வைஸ் பிரசிடென்டா ஜாயின் பண்றாரு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அப்பதான் 1999ஆம் ஆண்டு இந்த ரெனால்டு நிறுவனம் ஜப்பான்ல உள்ள நிசான் கார் கம்பெனில முதலீடு பண்ணதால இவரை ஜப்பானுக்கு சிஓஓவா அனுப்புறாங்க. ஜப்பான்ல உள்ள நிசான் கம்பெனில இவரும் போய் பொறுப்பேற்றுக்கிறாரு. உள்ள வந்து கம்பெனியை பத்தி கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறாரு. கம்பெனி கடந்த 3 வருஷமா மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட 8 வருஷமா நஷ்டத்துலதான் இருக்கு. அது மட்டும் இல்ல, நிறுவனத்திற்கு ஏகப்பட்ட கடன்கள் வேற இருக்கு. கம்பெனில மொத்தம் 46 மாடல்கள் விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஆனால் அதுல மூணே மூணு மாடல் மட்டும்தான் லாபத்துல ஓடிட்டு இருக்கு. மத்த 43 மாடலும் வேஸ்ட். அந்த மாடல்கள் விற்பனை ஆனாலும் கம்பெனிக்கு பெருசா லாபமே இல்லை அப்படின்னு கம்பெனியை பத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறாரு. ஒரு 6 மாதங்கள் நிறுவனத்தை பத்தி அக்கு வேற ஆணு வேற தெரிஞ்சுக்கிட்டு இந்த நிறுவனத்துக்கு நம்ம சிஓஓவா, சீஃப் ஆபரேட்டிங் ஆபீசரா இருந்தா மட்டும் பத்தாது, சிஇஓவா இருந்தால்தான் நல்ல நிலைக்கு நிறுவனத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு போர்டு மீட்டிங்ல பேசி இவர் நிறுவனத்தினுடைய சிஇஓவா பொறுப்பேற்றுக்கிறாரு. இவர் சிஇஓ ஆனதும் நிசான் ரிவைவல் பிளான் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாருங்க. ஏகப்பட்ட இடத்துல காஸ்ட் கட்டிங் பண்ணாரு, செலவுகளை குறைச்சாரு. அதாவது ஜப்பான்ல எல்லாம் ஒரு பாரம்பரியமான ஒரு மரபு ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் ஒரு நிறுவனத்துல ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னா அவர் சாகிற வரைக்கும் அந்த நிறுவனத்துல வேலை பார்க்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் அந்த நிறுவனம் அவரை வேலையிலிருந்து தூக்கவே கூடாது. இதுதான் ஜப்பான் நாட்டுடைய பாரம்பரியம். அப்படி ஏதாவது ஒரு காரணத்தால சில பேரை வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னா கூட தூக்கக்கூடாது. வேணும்னா அவங்களோட சம்பளத்தை குறைச்சிக்கோங்க. அந்த ஊழியர்களுக்கு முதல் நிலையில் இருக்கக்கூடிய மேனேஜர் அவங்களோட சம்பளத்தை கூட குறைச்சிக்கோங்க. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் யாரையும் வேலையை விட்டு தூக்கக்கூடாது. இதுதான் ஜப்பான் நாட்டோட பாரம்பரியம். அதனால நிசான்ல யாரையும் வேலையை விட்டு தூக்கக்கூடாது அப்படின்னு அங்க இருந்த எல்லாரும் சொன்னாங்க. உங்களோட மரபுகள், பாரம்பரியம் இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க, இது கார்பரேட் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிசான் கம்பெனில இருந்த 21,000 பேரை வேலையை விட்டு தூக்குனாரு. இந்த மாதிரி 21,000 பேரை வேலையை விட்டு தூக்குனதும் ஜப்பான் அரசாங்கமே அதிர்ந்து போச்சு. அது மட்டும் இல்ல, நிசான் நிறுவனத்துல 5 ஃபேக்டரி நஷ்டத்துல ஓடிட்டு இருந்தது. அந்த 5 ஃபேக்டரியும் க்ளோஸ் பண்ணாரு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயத்த பண்ணாரு. ஜப்பானிய கம்பெனிகளிடம் ஒரு கலாச்சாரம் இருந்தது. அதாவது இப்ப கார் கம்பெனி எல்லாம் ஒரே கம்பெனி கிட்ட தான் டயரு, பிரேக் பெடல், ரேடியேட்டர் மாதிரியான உதிரி பாகங்களை வாங்குவாங்க. அதாவது நிசான் நிறுவனம் ஆரம்ப காலகட்டத்துல, அதாவது நிறுவனத்தை தொடங்கும் போது யார்கிட்ட அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வாங்கினாங்களோ கடைசி வரைக்கும் அதே சப்ளையர்கள் கிட்ட தான் வாங்கணும். வெளியால் யார்கிட்டையும் போகக்கூடாது. ஆயிலுக்கும் அந்த சப்ளையர் மாறவே மாட்டான். எழுத்து மூலமா கான்ட்ராக்ட்லாம் எதுவும் கிடையாது. நம்பிக்கை, நாணயம், கைராசி இதன் மூலமா தான் அந்த சப்ளையர்கிட்டே வாங்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஜப்பானோட பாரம்பரியமும் கூட. ஆனால் இந்த சப்ளையர்கள் கிட்ட விலை கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்றதால இனிமே நாங்க உங்ககிட்ட வாங்க மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சாரு. வேற வெளிநாட்டு நிறுவனங்கள்ல இருந்து கம்மியான விலைக்கு இந்த ஸ்பேர் பார்ட்ஸை வாங்க ஆரம்பிச்சாரு. 1000 சப்ளையர்ஸ் வெறும் 600 சப்ளையர்ஸா குறைச்சாரு.
நிசான் கம்பெனியில புது புது கார்களை அறிமுகப்படுத்தினாங்க, புது விதமா மார்க்கெட்டிங் பண்ணாங்க. அவருடைய இந்த புதுமையான முயற்சியால அடுத்த 2 வருஷத்துல நிசான் நிறுவனம் ப்ராஃபிட்டபிளா மாறுச்சு. தங்களுடைய அத்தனை கடனையும் அடைச்சிட்டாங்க. 1999 மிகப்பெரிய நஷ்டத்துல இருந்த நிசான் நிறுவனம் 2002ஆம் ஆண்டு லாபத்தையே பார்க்க ஆரம்பிச்சது. The master of cost cutting, cost cutting man அப்படின்னு எல்லாருமே அவரை பாராட்ட ஆரம்பிச்சாங்க. ஜப்பான் நாட்டு மக்களுக்கு கூட தங்களுடைய நிசான் நிறுவனம் மீண்டும் உயிர் பெற்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் ஜப்பான் அரசாங்கமோ வேற மாதிரி யோசிச்சது. கார்லோஸ் இந்த மாதிரி ஒரு மேற்கத்திய கலாச்சாரத்தை இங்கே கொண்டு வந்துட்டாரு. புது சப்ளையர் கிட்ட பொருட்களை வாங்கலாம், மக்களை வேலையை விட்டு வீட்டுக்கு அனுப்பலாம், இந்த மாதிரி கார்பரேட் நிறுவனத்துக்கு நல்லதுன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு நம்மளோட பாரம்பரிய கலாச்சாரத்தை மாத்தி அமெரிக்காவிலிருந்து புது புது கலாச்சாரத்தை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த பையனை இப்படியே விடக்கூடாது, இப்படி இவனை இன்னைக்கு நம்ம இவனை சும்மா விட்டா நாளைக்கு அவன் நம்ம நாட்டுக்கு வந்து எதையாவது பண்ணிடுவான் அப்படின்னு ஜப்பான் அரசாங்கம் யோசிச்சுது. அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனா அப்ப அவருக்கு எதிராக எதுவுமே பண்ண முடியல. காலங்கள் உருண்டோடுது. 2019ஆம் ஆண்டு கார்லோஸ் அவர்கள் நிசான் நிறுவனத்தினுடைய CEO பதவியிலிருந்து விலகினாரு. அப்பவும் போர்டு மெம்பரா கண்டினியூ பண்ணாரு. அப்பதான் அரசாங்கம் ஒரு சதி பண்ணுது. இவர் வருமான வரி சரியா கட்டல அப்படின்னு ஒரு பொய் கேஸை போட்டு டோக்கியோ நகரத்துல அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 100 நாட்கள் அவரை அண்டர்வேரோட ஜெயில உட்கார வச்சிருக்காங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு ரெனால்டு நிறுவனம் அவரை ஜாமீன்ல வெளியே எடுத்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் இன்னொரு கேஸை போட்டு ஜெயில போட்டாங்க. இனி இன்னொரு நிறுவனம் ஜப்பானுக்குள்ள வந்து இங்க உள்ள ஊழியர்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு யோசிக்கணும், அதற்கு உன்னோட வாழ்க்கை ஒரு பாடமா இருக்கணும் அப்படின்னு அவர் ஜெயிலே வச்சிருந்தாங்க. மறுபடியும் ரெனால்டு நிறுவனம் எப்படியோ கஷ்டப்பட்டு அவரை ஜாமீன்ல வெளியே எடுத்துட்டாங்க. ஜெயில இருந்து வெளியே வந்தாரு. ரிலீஸ் ஆனாலுமே அவருடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருந்தது. அவர் தீவிர கண்காணிப்புல இருந்தாரு. அவரால் எங்கேயுமே வெளியே போக முடியல. இதற்கு மேல நம்ம ஜப்பான்லேயே இருந்தோம்னா நம்மளால வாழ முடியாது, ஏதாவது ஒண்ணு பண்ணும் அப்படின்னு யோசிச்சாரு. அவரோட கார்பரேட் மூளை பயங்கரமா யோசிச்சது. டிசம்பர் 31ஆம் தேதி 2019 டிசம்பர் 31ஆம் தேதி தன்னுடைய நண்பருடைய ஒரு பிரைவேட் ஜெட்ல மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொண்டு போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்ஸுக்குள்ள காலை மடக்கி அடங்கி ஒடுங்கி உட்கார்ந்து ஜப்பான் நாட்டுல இருந்து தப்பிச்சு போறாரு. அந்த தனிநபர் விமானம் லெபனான் நாட்டுக்கு பறந்தது. அந்த லெபனான் விமான நிலையத்துல இவருக்கு லெபனான் நாட்டோட குடியுரிமை ஆல்ரெடி இருந்தனால இவரை உள்ள விட்டுட்டாங்க. ஜப்பான் அரசாங்கத்துக்கோ நம்ம கண்ணில் மண்ணை தூவிட்டு இவன் லெபனானுக்கு பறந்துட்டானேயா அப்படின்னு தெரிய வந்ததும் பயங்கர கடுப்பாயிட்டாங்க. இன்டர்நேஷனல் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க. இன்டர்போலீஸ் மூலமா அவரோட பாஸ்போர்ட்டும் முடக்கப்பட்டது. ஆனால் கோர்ட்ல கேஸ் நடக்கலாம், அவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு லெபனான் அரசாங்கம் அவரை கைது பண்ண மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜப்பான் நாட்டால அவரை கைது பண்ண முடியல. 2019ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கேஸ் நடக்குது. அவர் இன்னமும் லெபனான்ல தான் இருக்கிறார்.
இப்போ லெபனான்ல உள்ள கல்லூரி மாணவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. கோர்ட்ல கேஸ் இன்னும் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் நான் நேர்மையானவன் அப்படின்ற தீர்ப்பு வரும் அப்படின்னு நம்பிக்கையோட வாழ்ந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அவருக்கு 71 வயசு. இந்த கதையில யாரு ஹீரோ யாரு வில்லன்? கிட்டத்தட்ட 21,000 பேரை வேலையை விட்டு தூக்குனாரு. பாரம்பரியமா ஜப்பான் கார் நிறுவனத்துக்கு ஸ்பேர் பார்ட்ஸை இவங்க தான் சப்ளை பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்ற மரபை மாத்தி க்ளோஸ் பண்ணது அப்படின்னு ஜப்பானுடைய பாரம்பரியத்திலேயே நிறைய கை வச்சிருக்காரு. இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு ஜப்பான் நினைச்சது சரியா? நஷ்டத்துல இருந்த கம்பெனியை லாபமா மாத்துறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதான் நான் பண்ணேன். ஒருவேளை நான் அதெல்லாம் பண்ணல அப்படின்னா அந்த நிறுவனம் மொத்தமா மூழ்கி இருக்கும், இன்னும் பல பேர் வேலையை இழந்திருப்பாங்க. இப்போ எப்படி காலில் ஒரு இடத்துல அடிபட்டுருச்சு அப்படின்னா அது மற்ற இடத்துக்கும் பரவக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காலையே வெட்டி எடுப்போம். அது போலதான் நானும் பண்ணேன். இது எந்த விதத்துல தவறாகும் அப்படின்னு கார்லோஸ் தன் பக்கத்து நியாயத்தை சொல்றாரு. உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுது? இந்த கதையில யாரு ஹீரோ யாரு வில்லன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவருடைய கதையில இருந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க எப்பயுமே கத்துக்கணும். அதுதான் காஸ்ட் கட்டிங். நீங்க ஒரு நிறுவனத்தை நடத்துறீங்க அப்படின்னா அதனுடைய செலவுகளை எப்படி குறைக்கிறது அப்படின்னு எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருங்க. அதாவது இன்னைக்கு உங்களுடைய நிறுவனத்தை நடத்த தோராயமா ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா அடுத்த வருஷம் இதே நிறுவனத்தை 9,50,000 ரூபாய்க்குள்ளேயே எப்படி நடத்துறது அப்படின்னு யோசிக்கணும். லாபத்தையும் அதிகரிக்கணும், அதே மாதிரி வருஷ வருஷம் செலவுகளையும் குறைக்கணும். ரெண்டுமே பண்ணணும். அப்பதான் ஒரு நிறுவனம் லாங் டேர்மா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆக முடியும். இது நிறுவனங்களுக்கு மட்டுமல்ல, தனி மனிதனுக்கும் பொருந்தும். இந்த மாசம் உங்களுக்கு 40,000 ரூபாய் செலவாச்சு அப்படின்னா இதுல ஏதாவது குறைக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். இந்த மாதிரி காஸ்ட் கட்டிங் பத்தி எப்பவும் யோசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்ற மாதிரி நிறுவனம் நஷ்டத்தை சந்திக்கும் போதோ இல்லை பணத்தட்டுப்பாடு வரும்போதோ நம்ம சிக்கனமா இருக்கிறது முக்கியம் இல்லை, எப்பவுமே சிக்கனமா இருக்கணும்ன்றதுதான் முக்கியம் அப்படின்றதுதான் அவரு இன்னைக்கு இளைஞர்களுக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம். கிட்டத்தட்ட இவருடைய கதையே ஒரு படமா எடுக்கலாம், அந்த அளவுக்கு சூப்பரான கதை. என்னடா ஒரு நிறுவனத்துக்கு நல்லது பண்ணா கைது பண்ணுவீங்களா அப்படின்ற மாதிரி கதை. இவருடைய வாழ்க்கையில இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்கலாம். நேரம் கருதி அது எல்லாத்தையும் என்னால இங்க சொல்ல முடியல. வாய்ப்பு இருந்தா நீங்க நம்ம சேனலோட ஜாயின் மெம்பரா ஜாயின் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய கார்பரேட் கதைகள், அதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடங்கள், அதை நம்ம லைஃப்ல எப்படி அப்ளை பண்றதுன்னு இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் மெம்பர்ஸ்க்கு மட்டும் நான் வீடியோவா போட்டிருக்கேன். நம்ம சேனலுக்குள்ள போனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் பட்டன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதுல கிளிக் பண்ணி நீங்களும் நம்ம சேனலோட மெம்பரா மாறிக்கலாம். இது போல நல்ல வீடியோக்களை தொடர்ந்து போட எனக்கும் அது ஒரு உத்வேகத்தை தரும். Dream big, achieve big, ENNUVATHELLAM UYARVU.